மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ரா இவ்வாண்டு 98.6 மில்லியன் ரிங்கிட் நிதியில் 12 திட்டங்களை அங்கீகரித்துள்ளது. அவை 1,19,094 பேர் நன்மை அடையக்கூடிய திட்டங்கள் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். 600 தொழில் முனைவர்களை குறிவைக்கும் மலேசிய இந்திய சமூக தொழில் முனைவோர் திட்டம், B40 குடும்பங்களைச் சேர்ந்த 4709 குழந்தைகளுக்கான தனியார் பாலர் பள்ளி மானிய திட்டம், உள்நாட்டு உயர்கல்விக் கூடங்களில் பயிலும் B40 குடும்பங்களைச் சேர்ந்த 12,400 முதலாம் மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான நிதி உதவி உள்ளிட்டவையும் அத்திட்டங்களில் அடங்கும். தவிர 600 சிறுநீரக நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் சிகிச்சைக்கான மானிய உதவி திட்டம், 80,000 தமிழ் பள்ளி மாணவர்கள் மற்றும் இடைநிலைப் பள்ளிகளில் பயிலும் இந்திய மாணவர்களுக்கான இணைய பாதுகாப்பு விழிப்புணர்வு திட்டம் உள்ளிட்டவையும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மித்ரா செலவிட்ட 97 மில்லியன் ரிங்கிட்டுக்கு விரிவாக கணக்கு காட்டுமாறு மேலவையில் செனட்டர் டத்து சிவராஜ் சந்திரன் கேட்ட கேள்விக்கு பிரதமர் அவ்வாறு பதிலளித்துள்ளார். செலவிட்ட நிதியால் விளைந்த நன்மைகள் குறித்து சமூக தாக்க ஆய்வுகள் ஏதும் நடத்தப்பட்டதா? அப்படி நடத்தப்பட்டால் அதன் அறிக்கை எப்போது தாக்கல் செய்யப்படும் என்றும் சிவராஜ் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த டத்தோஸ்ரீ அன்வார், 2021 முதல் 2023 வரை மேற்கொள்ளப்பட்ட இந்திய சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து மலாயா பல்கலைக்கழக ஒத்துழைப்புடன் மித்ரா ஆய்வு மேற்கொள்ளும் என்றார். வரும் ஜனவரி தொடங்கி 12 மாதங்களுக்கு அந்த ஆய்வு நடைபெறும். இதற்கு முந்தைய ஆண்டுகளில் மித்ரா செயல்படுத்திய திட்டங்களால் விளைந்த நன்மைகளும் ஆராயப்படும். 2026 தொடக்கத்தில் அந்த ஆய்வறிக்கை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் பிரதமர் கூறினார்.
மலேசிய குடிமக்களுக்கு சொந்தமான 17 மில்லியன் MyKad தரவுகள் கசிந்து கள்ளச்சந்தையில் விற்கப்பட்டதாக சமூக வலைதளத்தில் வெளியான தகவலை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் சாடியுள்ளார். NRD எனப்படும் தேசிய பதிவுத்துறை உள்ளிட்ட பாதுகாப்பு நிறுவனங்கள் நடத்திய முழுமையான சோதனையில் அந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை என முடிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார். தரவுகளின் பாதுகாப்பை, குறிப்பாக அனைத்து மலேசியர்களுக்கு சொந்தமான MyKad தகவல்களுக்கு அரசாங்கம் உத்தரவாதம் அளிக்கிறது என அவர் வலியுறுத்தினார். அரசாங்கத்தின் தகவல் தொழில்நுட்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும் தேசிய பதிவுத்துறை மற்றும் நஸ்கா எனப்படும் தேசிய சைபர் பாதுகாப்பு நிறுவனத்துடன் நான் உடனடியாக சரிபார்க்கும் நடவடிக்கையை மேற்கொண்டேன். அந்த இரு நிறுவனங்களும் தரவுகள் கசியவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதாக சைஃபுடின் தெரிவித்தார். இதனிடையே உண்மைக்கு புறம்பான தவறான தகவல்களை பெறும்போது எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சில MyKad கார்டுகளை காட்டி 17 மில்லியன் பேரின் MyKad தரவுகள் கசிந்திருப்பதாக கூறி தவறான தகவல்களை பரப்புவது எளிது. இந்த விவகாரம் உடனடியாக நிறுத்தப்படும் என்று நம்புவதாக அவர் செய்தியாளர்களிடம் கூறினார்.
நாடு எதிர்நோக்கியுள்ள வெள்ள பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குவதாக பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக SPM தேர்வை வெள்ளக்காலத்தில் நடத்துவதா என அவை பிரச்சனையை கிளப்புவதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அந்த அரசு பொதுத் தேர்வை ஒத்திவைக்குமாறு கூறி நிலைமையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள சில எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் முயலுவதாக அன்வார் சொன்னார். தேர்வு சமயங்களில் வெள்ளம் ஏற்படும் சவால்கள் இன்று நேற்று வந்ததல்ல, பல தசாப்தங்களாக நாம் சந்தித்து வரும் ஒன்றுதான். ஆனால் அதற்காக முக்கிய அரசாங்க தேர்வுகளை நாம் ஒத்திவைத்ததில்லை என்றார் அவர். வெள்ளத்தால் மோசமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்றான தெலங்கானாவில் 99.9 விழுக்காடு மாணவர்கள் எந்த தடையுமின்றி தேர்வுகளில் அமர்ந்துள்ளனர். அவர்கள் தற்காலிகமாக தங்கும் விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பரீட்சைக்கு படிப்பதற்கான புத்தகங்களும் எழுத்து உபகரணங்களும் வெள்ளத்தில் சேதமடையும் அபாயம் குறித்தும் எதிர்க்கட்சிகள் தேவையில்லாத கவலையை வெளிப்படுத்தியுள்ளன. தற்போது நடைபெற்று வருவது வெறும் வாய்மொழி தேர்வுதான். இதில் புத்தகங்கள் மற்றும் எழுத்து உபகரணங்களுக்கான தேவை எங்கிருந்து வந்தது என டத்தோஸ்ரீ அன்வார் கேள்வி எழுப்பினார். வெள்ளம் மோசமடைந்து வருவதால் இக்கட்டான சூழலுக்கு ஆளாகியுள்ள மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு SPM தேர்வை அரசாங்கம் ஒத்திவைக்க வேண்டும் என பெர்சாத்து கட்சியின் மகளிர் பிரிவு தலைவி மாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் முன்னதாக கேட்டுக் கொண்டிருந்தார். மறைந்த மலாயா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் சிங் பெங்குடன் தங்களை தொடர்பு படுத்தியதற்காக DAP மூத்த தலைவர்கள் மூவர் கொடுத்த அவதூறு வழக்கில் பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தி மஸ்தூரா முகமது தோல்வி கண்டுள்ளார். அம்மூவருக்கும் மொத்தமாக 7,50,000 ரிங்கேட்டை இழப்பீடாக வழங்க வேண்டும் என பினாங்கு ஜார்ஜ்டவுன் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறிப்பாக தான்ஸ்ரீ லிம் கிட் சாங்கிற்கு 3 லட்சம் ரிங்கேட், லீம் குவான் இங்கிற்கு 2,50,000 ரிங்கேட் மற்றும் திரேசா கோக்கிற்கு 2 லட்சம் ரிங்கேட்டை வழங்க உத்தரவிடப்பட்டது. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்ட அபராதத்தை செலுத்த தவறினால் ஆண்டுக்கு 5 விழுக்காடு வட்டியும் சேர்த்து வழங்க வேண்டுமென நீதிபதி உத்தரவிட்டார். அதோடு செலவு தொகையாக மூவருக்கு தலா 25,000 ரிங்கேட்டை தருமாறும் சித்தி மஸ்தூரா பணிக்கப்பட்டார். தெலங்கானு குமாமானில் 2023ஆம் ஆண்டு மஸ்தூரா பேசி வைரலான பேச்சுகள் அவதூறு அம்சங்களை கொண்டிருப்பதோடு ஆதாரமற்றவை என நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார். சித்தி மஸ்தூரா அம்மூவருக்கும் எதிராக தீய எண்ணத்துடன் செயல்பட்டுள்ளார். அவரின் தற்காப்பு வாதங்களும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை என நீதிபதி கூறினார். பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தில் இரு விமானத்தின் வெவ்வேறு பயணிகளிடம் பணத்தை திருடிய குற்றச்சாட்டை சீனாவின் இரு பிரஜைகள் ஒப்புக்கொண்டனர். மஜிஸ்ட்ரேட் சியாஹுவே திங் முன்னிலையில் 51 வயதுடைய ஹீடா பெங் மற்றும் 61 வயதுடைய ஜின்மின் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை மணி 8:20க்கும் 8:40க்கும் இடையே உள்நாட்டைச் சேர்ந்த 33 வயதுடைய ஆடவரிடமிருந்து 2000 ரிங்கேட்டை ஹீடாபிங் திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதே வேளையில் ஜின்மின் நவம்பர் 24ஆம் தேதி காலை மணி 10:20க்கும் 10:30க்கும் இடையே உள்நாட்டைச் சேர்ந்த 31 வயது ஆடவரிடமிருந்து 200 ரிங்கேட் மற்றும் 24,000 நியூ தைவான் டாலரை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 7 ஆண்டுகள் வரை சிறை அல்லது அபராதம் அல்லது அவை இரண்டும் விதிக்கப்படும். தண்டனை சட்டத்தின் 379வது விதியின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இக்குற்றத்திற்காக ஹீடாப்பிங்கிற்கு 2000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்ட வேளையில் ஜின்மீனுக்கு 3700 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அபராத தொகையை செலுத்த தவறினால் அவர்கள் இருவரும் 3 மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. 2 தினங்களுக்கு முன்னர் தங்க கட்டி ATM இயந்திரத்தை மறைத்து வைத்த குற்றச்சாட்டை லாரி ஓட்டுநர் ஒருவர் நீதிமன்றத்தில் மறுத்துள்ளார். காணாமல் போன பப்ளிக் கோல்டு நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த தங்கக்கட்டி ATM இயந்திரத்தை டிசம்பர் 2ஆம் தேதி காஜாங் புக்கிட் அங்காட் தொழில்பேட்டையில் ஓரிடத்தில் தெரிந்து மறைத்து வைத்ததாக 41 வயது லோ கியான்லாக் அம்பாக் மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு அதிகபட்சமாக 7 ஆண்டுகள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படலாம். இந்நிலையில் 3500 ரிங்கேட் தொகையில் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் அவரை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என்றது. நவம்பர் 23ஆம் தேதி ஒரு லாரியை கொண்டு வந்த தாமான் பெர்மாத்தாவில் அந்த ATM இயந்திரத்தை களவாடி சென்றதன் பேரில் ஒரு 13 வயது சிறுவன் உள்ளிட்ட மூவர் முன்னதாக கைதாகினர். எனினும் அவர்கள் திருடுவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக தங்க கட்டிகளை அதிகாரிகள் காலியாக்கியதால் அம்மூவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. தங்க கட்டிகள் இல்லை என்றாலும் ATM இயந்திரம் கொள்ளையிடப்பட்டதில் 60,000 ரிங்கேட் நட்டம் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.